சட்டமன்ற தேர்தலுக்கு 10 மாதங்களே உள்ள நிலையில் உறுப்பினர் சேர்க்கையை மினி தேர்தல் பிரச்சாரமாக கருதி களத்தில் பணியை மேற்கொள்ள திமுக தலைமை உத்தரவிட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. கூடுதல் விவரங்களை செய்தியாளர் ரமேஷ் வழங்கிட கேட்கலாம். ரமேஷ் வணக்கம். திமுக தலைமை நிர்வாகிகளுக்கு என்ன உத்தரவினை பிறப்பித்திருக்கிறது? இந்த உத்தரவு எவ்வளவு தூரம் வாக்காளர்களை திமுக பக்கம் இழுக்கும்?
திமுகவில் புதிய உறுப்பினர் சேர்க்கை பணியை வரும் 20ஆம் தேதி முதல் தொடங்க வேண்டும் அப்படின்னும், உறுப்பினர் சேர்க்கையை ஒரு மினி தேர்தல் பிரச்சாரமாக களத்தில் மேற்கொள்ளணும் அப்படின்னும் திமுக நிர்வாகிகளுக்கு திமுக தலைமை உத்தரவிட்டிருக்கிறாங்க. திமுகவை பொறுத்த வரைக்கும் 2 கோடி உறுப்பினர்கள் இருக்கிறதா ஏற்கனவே திமுக தலைமை அறிவிச்சிருக்காங்க. இந்த சூழல்ல கட்சியை மேலும் பலப்படுத்தும் விதமாக ஓரணியில் தமிழ்நாடு அப்படிங்கிற தலைப்பில் புதிதாக உறுப்பினர் சேர்க்கை பணியை தொடங்கணும் அப்படின்னு திமுக நிர்வாகிகளுக்கு திமுக தலைவர் மு க ஸ்டாலின் ஏற்கனவே உத்தரவிட்டிருந்தார். இந்த உத்தரவின் அடிப்படையில் தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடிய ஒவ்வொரு வாக்குச்சாவடியிலும் குறைந்தபட்சம் 30% வாக்காளர்களை திமுக உறுப்பினராக மாற்றும் வகையில் இந்த உறுப்பினர் சேர்க்கை பணியை திமுக நிர்வாகிகள் களத்தில் மேற்கொள்ள இருக்கிறாங்க. தமிழ்நாடு முழுவதும் வரக்கூடிய 20ஆம் தேதி முதல் இந்த உறுப்பினர் சேர்க்கை பணியை திமுக நிர்வாகிகள் தொடங்க இருக்கிறாங்க. தமிழகம் முழுவதும் வீடு வீடாக சென்று ஒவ்வொரு வீட்டிலேயுமே திமுக உறுப்பினர்கள் யார் யார் இருக்கிறார்கள் என்ற கணக்கை கேட்டு அந்த அடிப்படையில் திமுகவில் புதிதாக உறுப்பினரை சேர்க்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு உத்தரவு திமுக நிர்வாகிகளுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. குறிப்பா இந்த 4 ஆண்டு காலமாக திமுக அரசு செய்திருக்கக்கூடிய சாதனைகள், திமுக அரசு நடத்திருக்கக்கூடிய போராட்டங்களை எல்லாமே பொதுமக்களிடம், உறுப்பினர் வாக்காளர்களிடம் விரிவாக எடுத்து கூறி புதிய உறுப்பினர் சேர்க்கை பணியை தொடங்கணும் அப்படின்னும் ஜூன் 20ஆம் தேதி முதல் ஜூலை 31ஆம் தேதி வரைக்கும் இந்த உறுப்பினர் சேர்க்கை பணியை களத்தில் மேற்கொள்ளணும் அப்படின்னு திமுக நிர்வாகிகளுக்கு உத்தரவிட்டிருக்கிறாங்க. சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் 10 மாதம் தான் இருக்கு அப்படிங்கிறதுனால இந்த உறுப்பினர் சேர்க்கை பணியை ஒரு மினி தேர்தல் பிரச்சாரமாகவே களத்தில் மேற்கொள்ளணும் அப்படிங்கிற ஒரு உத்தரவு திமுக நிர்வாகிகளுக்கு பிறப்பிக்கப்பட்டிருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கிறது.
தகவல்களுக்கு நன்றி ரமேஷ்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.